யாழ்ப்பாணம் நீராவியடியை பிறப்பிடமாகவும் ஆனைக்கோட்டையை வதிவிடமாகவும் பிரித்தானியா லண்டனை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த மனோகரி நாகராஜா அவர்கள் 3/2/2025 திங்கட்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் சிவகாம சுந்தரி தம்பதிகளின் அன்பு மகளும், திருமதி கணபதி பிள்ளை தம்பதிகளது அன்பு மருமகளும், காலம் சென்ற இ.கே. நாகராஜா அவர்களின் அன்பு மனைவியும், வத்சலா சசிகலா, காலம் சென்ற ரூகலா Nishakaran Vyshakaran ஆகியோரின் அன்பு தாயாரும், ராதா ரமணன் ஈசன் ரதிகலா தாரணி ஆகியோரின் அன்பு மாமியாரும், சிவானந்தன் காலம் சென்றவர்களான கமலாசினி தயானந்தன் மற்றும் சதானந்தன் சரோஜினி, காலம் சென்றவர்களான விவேகானந்தன் குகானந்தன் மற்றும் சர்வானந்தன் சச்சிதானந்தன் யசோதரா சாரதா சுதந்தி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், ராதிகா ஆதவன் பிரவீன் பிரசீனா நாராயணி அனுசன் ஆரணி பால் மாருதன் ஷெஹானி சயந்தன் கிருஷ்ணி விதுஷன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், கீயவன் வருண் அனிகா ஸ்ரேயா மேக்னா பீட் நேட் மீனா ஷைலா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.